வணக்கம், நான் அருண்குமார் செகண்ட் சேஸ். இன்றைய செய்திகள். உத்தரகாண்டில் நாளை முதல் பொது சிவில் சட்டம் அமல். உத்தரகாண்டில் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தலைமையிலான பாஜக ஆட்சியின் நடத்துகின்றது. 2022இல் நடந்த சட்டசபை தேர்தலுக்கு முன் பாஜக வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையின் ஆட்சியை தக்க வைத்தால் மாநிலத்தின் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. தேர்வின் பெரும்பான்மையின் பலத்துடன் வெற்றி பெற ஆட்சியை பாஜக தக்க வைத்து பொது சிவில் சட்ட தொடர்பான மசோதா தயாரிக்க 3 பேர் குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழு தயாரித்த மசோதாக்கு உத்தரகாண்ட அமைச்சரவை ஒப்புதல் அளித்த உத்தரகாண்ட சட்டசபையின் கடந்த ஆண்டு பிப்ரவரி 6இல் பொது சிவில் சட்ட மசோதாவை முதல் தாக்கல் செய்தனர். பிப்ரவரி 7 குரல் ஓட்டு மூலம் மசோதா நிறைவேற்றப்பட்டது. இதன் பின் மசோதா கவர்னரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கவர்னர் ஒப்புதல் அளித்த பின்பு ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மசோதாவுக்கும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு கடந்த ஆண்டு மார்ச் 14 ஒப்புதல் அளித்தார். இதையடுத்து பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கான பயிற்சி போலீசார் மற்றும் அதிகாரிகளுக்கு அளிக்கப்பட்டது. பொது சிவில் சட்டம் பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்த கையேடுகள் தயாரிக்கப்பட்டன. இந்த கையேடுகள் முதல் புஷ்கர் சிங் தாமி தலைமையின் கடந்த 21 நடந்த மாநில அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் உத்தரகாண்ட மாநில தலைமைச் செயலாளர் சைலேஷ் பகவுலி நேற்று கூறியதாவது: பிரதமர் மோடி வரும் 28ஆம் தேதி உத்தரகாண்ட வருகின்றார். அவர் வருவதற்கு ஒரு நாள் முன்னதாக மாநிலத்தின் ஜனவரி 27இல் நாளை பொது சிவில் சட்டம் அமல் செய்யப்படுகின்றது. இதையொட்டி பொது சிவில் சட்டத்துக்கான இணையதள முதல்வர் தொடங்கி வைத்தனர். சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல் செய்யும் முதல் மாநிலமாக உத்தரகாண்டம் இருக்கும். இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.